சில துளிகள். பணத்திற்காக மனிதம் மாறாதே. பண லஞ்சத்தால் யமனிடம் தப்ப முடியாதே. துரோகிகளிடம் உறவை துண்டித்திடு. துண்டிக்க கடினமும் குழப்பமும் தோன்ற வாழ்வு இறுதியில் நிம்மதி அழகாக மாறுமே. வாழ்நாள் முழுதும் உடன் யாரும் வருவதில்லை. தனியாக வந்து தனியாகவே போகணும். தனிமையே வயோதிகம் கற்றுத்தருமே. பெண்களை ஏமாற்றல், சகோதரிகளை ஆதரிக்காதது பெண் சாபம், மனைவியை கைவிடுவதுமே. சாபங்கள் பல நூறாண்டாயினும் அழியாது. சாபம் வம்சத்தில் சிக்கல், அழிவு உண்டாக்குமே. அன்பில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுண்டே. அன்பில் இது இல்லையெனில் நிச்சயம் நடிப்பே. மாடு, கன்று, மனைவி, பிள்ளைகள் வாராது. மாறி மாறி சேர்த்த ஆடை, ஆபரணம், சொத்து சுகம் வராது. இருவினை புண்ணியம் பாவம் நம்மை பிரியாது. இருக்கும் வரை பிறர் மனதை புண்படுத்துவதை தவிர். நிரந்தரம் பணமும் அழகும் அல்ல. நிரந்தரமானது உன் நற்குணம் மட்டுமே.